வணக்கம். ரத்தம் இது சாரி ரத்னம் படம் பார்த்துட்டு வந்துட்டு பேசுறேன். நம்ம புரட்சி தளபதி விஷால் தெறிக்க விட்டுருக்கிற படம் ரத்னம். டக்குன்னு எனக்கு என்னமோ தெரியல, ரத்தம் ரத்தம்னே வருது. படத்துல டைட்டில்லையும் அப்படிதான் போடுறாங்க. ரத்தம் இது சாரி ரத்னம் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் விமர்சனத்தை. அதற்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருச்சுனாக்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் ஹரி அப்படின்னாலே ஹரிபரி இயக்குனர் தான். பரபர பரபர சுறு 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 விறு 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 ஜக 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 அப்படின்னு போகக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான இயக்குனர் தான். அவர் தோசையை மாவு வச்சிருப்பாரு, அந்த மாவுல இட்லியும் சுட்டு நமக்கு தருவார். அந்த மாவுல அப்படியே நைஸு சாருக்கு ஒரு நைஸு அப்படின்னு அந்த வடிவேலு காமெடி ஒன்று வருமே, எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சாருக்கு ஒரு வெங்காய உத்தப்பம் அப்படின்னு வர, அது மாதிரி என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு ஜால திரைக்கதையை வச்சுக்கிட்டு கதையை மட்டும் அப்படியே உல்டா புல்டா பண்ணாருனாக்க அதுதான் சிங்கம், அதுதான் சிங்கம் ஒன்று, அதுதான் சிங்கம் ரெண்டு, அதுதான் சிங்கம் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எத்தனை படம் எடுத்தாலும் அப்படித்தான். இந்த படமும் கிட்டத்தட்ட சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா பூஜை மாதிரி அப்படின்னு சொல்லலையே அப்படின்னு கோச்சிக்குவீங்க. தாமிரபரணி மாதிரி ஏன் சொல்லலை அப்படின்னு நீங்க கோச்சிக்குவீங்க. கிட்டத்தட்ட ஹரி சார் இது வரைக்கும் நமக்கு தெரிக்க விடுகிற வெற்றிகளை எல்லாம் எந்தெந்த படத்துல கொடுத்தாரோ, சில படங்கள்ல சின்ன சின்ன முறையில சறுக்கி நமக்கு பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு கொடுத்தாரோ அதனுடைய மொத்த கலவைதான் ரத்தம் சாரி ரத்னம். ரத்னம்ங்கிறது நம்ம விஷால் பேரு. தமிழ்நாடு ஆந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அங்க ரத்த களரியா இருக்கட்டும், பஸ்ஸை வந்து டக்குன்னு நிப்பாட்டி ஆந்திர எல்லையில வந்து திருடுவதாக இருக்கட்டும், பஸ்ஸை கவுத்து விட்டு அங்க இருக்கிற உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்க காதை அறுத்து தோடை எடுக்கிறது, கழுத்தை அறுத்து செயினை பறிக்கிறது, கையை விரலையே வெட்டி மோதிரத்தை எடுக்கிறது. ஏண்டா மோதிரத்தை அப்படியே உருவனா வராதாடா? செத்தவன் கையில கழுத்தை அறுத்தா தான் செயினை அறுக்க முடியுமா? காதையே அறுக்கணுமா? இப்படிலாம் நீங்க கேள்வியெல்லாம் கேட்கப்படாது. ஏன்னா இது இப்படிப்பட்ட ஒரு கதை அம்சம் கொண்ட ரத்தம் தெறிக்க விடுகிறது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ரத்தம் குத்தம் மூஞ்சில தெரிச்சிருக்கா அப்படின்னு பார்த்து தொடச்சிட்டு நான் உங்கள்கிட்ட பேசுறேன். நான் இந்த படத்தோட கதையை அதை எப்படி எசமா என் வாயால் சொல்லுவேன் அப்படின்னு சில டயலாக்லாம் இருக்கும்ல, அது மாதிரி இந்த கதையை என்னால் மட்டும் இல்லைங்க, யாராலையுமே சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இந்த படத்துடைய டைரக்டர் நம்ம ஹரிசாரால கூட சொல்ல முடியாது. ஏன்னா கதை இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி டக்குன்னு ஒரு குறுக்கு சந்தில் பூந்துருது, ஒரு முட்டு சந்துக்கு போயிடுது. முட்டு சந்துலேருந்து ரிவர்ஸ் வாங்க, வரலாம் வா வரலாம் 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 அப்படின்னு வந்து திரும்ப வந்து கிராமத்துக்குள்ளாரெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பைபாஸ்க்கு போயிட்டு எங்கெங்கேயோ பறந்து கிறந்து போயிட்டே இருக்குங்க. ஆமாம், இந்த கதை அடிநாதம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு அனாதையாக இருக்கிற ஒரு சிறுவன், அந்த சிறுவன் அந்த ஊர்ல இருக்கிற முக்கியஸ்தரான சமுத்திரகனியை காப்பாத்துறாரு. அப் உயிருக்கு போராடுகிற உயிருக்கு உயிரே போயிருக்க வேண்டியது சமுத்திரகனிக்கு. அந்த சமயத்துல அந்த சின்ன பையன் கத்தி எடுத்து குத்தி சமுத்திரகனியை அந்த கொலையிலிருந்து காப்பாத்துறாரு. அப்படி காப்பாத்துனதுனால அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. யாரு? அந்த சின்ன பையன். ஜெயிலுக்கு போன பிற்பாடு அவர்கிட்டயே அவர் வளர்றாரு. மாமா மாமா அப்படின்னு இருக்காங்க. ஆனா ஒரே தம் அடிக்கிற அளவுக்கு ஒன்னா இருக்கிற நல்ல மாமா, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லியான ஃப்ரெண்ட்லியான மாமா அப்படின்னு சொல்லணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் சுமோவில் ஜிப்சி அந்த மாதிரி வண்டியில, அதான் ஹரிசார்னால ஜிப்சி இதெல்லாமே வந்துருமே, அந்த வண்டியில தான் ச ஒரு ஆட்கள் புடை சூழ அங்கே போவார் இங்கே வருவார். அவன் இது மாதிரி பண்ணிட்டான்டா, டேய் அவன் பொண்ணை பாடுறா இப்படி ஆயிடுச்சுடா அப்படின்னாக்க இவங்க ரவுடி தான். ஆனா நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு சொல்லாம நல்லதுக்கு காலம் இருக்கு, நாங்க இருக்கோம் இந்த வேலூர் கோட்டையில அப்படின்னு காமிக்கிற நல்ல ரவுடிகள் இவங்க. கெட்ட ரவுடிகள் கிடையாது, நல்ல ரவுடிகள். நல்ல எம்எல்ஏ, அவர் ஊழல் செய்யற எம்எல்ஏ கிடையாது, நல்ல ரவுடிகள். அதனால நியாயத்துக்கு பக்கம் குரல் கொடுக்குறவங்க, அடிதடி அதுக்காக அடிதடி பண்றவங்க, அதுக்காக தான் இவங்க கத்தியை தூக்குவாங்க, அதுக்காக தான் கத்தியில சத்தக் சத்தக்குன்னு குத்துவாங்க. அதனால இவங்க நல்ல ரவுடிகள் அப்படின்னு தான் காட்டியிருப்பார் ஹரி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க போய் காப்பாற்றுவார், இங்க போய் காப்பாற்றுவார், அங்க போய் காப்பாற்றுவார். இப்போ கூடவே யோகி பாபு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் யோகி பாபு படம் முழுக்க வராருனாக்க அது இந்த படத்துலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் காமெடி அதை அப்புறம் பேசுவோம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு நாள் நின்றுட்டு இருப்பாங்க சிம் இவங்க விஷாலே எல்லாரும். அப்போ ஒரு பொண்ணு டூ வீலரில் போகும். பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. டக்குன்னு இந்த பொண்ணோட லெஃப்ட் சைடை பார்த்தடா, இங்கே பார்த்த மாதிரி இருக்கு, இங்கே பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு வண்டியை திருப்பிட்டு பர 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 பரன்னு போனாக்கா காணாம போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தாக்கா, டே டே ரைட் சைடு பார்த்துட்டா, ரைட் சைடு பார்த்துட்டா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நேராகவே பார்த்துருவாரு. ஒரு நாள் இன்னொரு நாள் அந்த சமயத்தில் அவங்களுக்கு பின்னாடி ரவுடிகள்லாம் துரத்திட்டு வருவாங்க. யாருமா நீ, ஏமா உன்னை ரவுடியெல்லாம் துரத்துறாங்கன்னு சொல்லிட்டு ரவுடிகளெல்லாம் பந்தாடுவார் பந்தாடுவார். கிட்டத்தட்ட பட்டம் முழுக்க ஒரு பத்து இருபது தடவை ஃபுட்பால் விளையாண்டுருவார், கிரிக்கெட் விளையாண்டுருவார், கபடி விளையாண்டுருவார், கிட்டிப்புல் விளையாண்டுருவார் விஷால். ஏன்னாக்கா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஃபைட்டிங் மாஸ்டர் இந்த படத்தில் இருக்காங்க. எல்லா நாலஞ்சு இன்னைக்கு டாப் ரேங்க்ல இருக்கிற அத்தனை சண்டை பயிற்சியாளர்களும் ஸ்டண்ட் மாஸ்டர்களும் இந்த படத்தில் ஐக்கியமாகி இந்த ஆளுக்கு ஒரு ஃபைட்டு, இப்படி ஒரு ஃபைட்டு, அப்படி ஒரு ஃபைட்டுன்னு தெறிக்க விட்டுருப்பார் ஹரி சார், வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்து. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பொண்ணு நான் இருக்கேம்மா உனக்கு, நான் இருக்கேன் உனக்கு, நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு. ஏன்டா இவர் இது மாதிரி சொல்றாரு, எதனால இப்படி சொல்றாரு, யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கும் விஷாலுக்கு என்ன சம்பந்தம், ஏன் இப்படி, ஏன் இப்படி அப்படின்னு சின்ன கேள்விக்குறி, பெரிய கேள்விக்குறி, பெரிய பெரிய கேள்விக்குறி, பெரிய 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 கேள்விக்குறின்னு அப்படியே சீன் அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியாம இருக்கும். அந்த பொண்ணுக்கு ஏய் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கேட்பா, யார் அவரு, அவரை உனக்கு தெரியுமாடி? எனக்கு யாருமே தெரியாது. ஏன் ஒன்று உயிரே போச்சு, நீ வந்து நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உள்ளே போயிட்ட, அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னாக்கா அந்த ஃபைட்டு திரும்ப கண்டினியூ ஆகும். அப்போ ஏ அவளை யாரும் தொட முடியாதுடா, என்ன மீறி யாரும் தொட்டுருவீங்களா அப்படி இப்படின்னு எல்லா படத்துலையும் வர டைலாக் தான் அது. ஹீரோ அப்படி சொல்கிற டைலாக் எல்லாம் புதுசு ஒன்றும் கிடையாது. ஆனால் இங்கே விஷால் ஏன் சொல்கிறாரு, ஏன் அந்த பொண்ணுக்கு இவருக்கு என்ன கனெக்ஷனு, இதான் மேட்ரு. இப்படியே போயிட்டே இருக்க போயிட்டே இருக்க போயிட்டே இருக்க ஆந்திரா என்ன, தெலுங்கானா என்ன, அந்த மாநிலம் என்ன, சித்தூர் என்ன, வேலூருக்கு ஒட்டி இருக்கிற தெலுங்கு பகுதியா என்ன, அப்படி இப்படின்னு கச்சாம்சா கச்சாம்சான்னு வந்துக்கிட்டே இருக்கும். படத்துல வில்லன் கோஷ்டின்னு ஒன்று இருப்பான். அந்த வில்லன் கோஷ்டி யாருனாக்கா நம்ம முரளி இவர் இருக்கார் இல்லையா, சர்மா, முரளி சர்மா, அவர் தான் மெயின் வில்லன். அதுக்கு அடுத்தாப்புல யாருன்னா ஹரீஷ் பெராடி இருக்கார்ல அவர். அவங்க அண்ணன் தம்பி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியில பார்த்தா அவங்க அண்ணன் தம்பி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. டேய் ரவுடித்தனம் காயா காவாலித்தனம் பண்றதுக்கு அவங்க அண்ணன் தம்பியா இருந்தா என்ன, ரவுடியா இருந்தா என்ன, இல்ல ஒரே தாய் வயிற்றுல இல்லாம ஃப்ரெண்ட்ஸா இருந்தாதான் என்னடா அப்படின்னாக்கா அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு ஹரி சார் சொல்லியிருப்பாரு. இப்படி பர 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 பரன்னு போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல ஹீரோயின் பிரியா பவானி சங்கர், அந்த பிரியா பிரியா பவானி சங்கர் தான் வீட்டில இருந்து சொந்த ஊர்ல இருந்து ஆந்திரா ஒட்டி இருக்கிற அந்த பகுதியிலிருந்து இங்க வந்து நீட் எக்ஸாம் எழுதணுங்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் தடவை நீட் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, பாஸ் ஆயிருப்பாங்க. ரெண்டாவது தடவை நீட் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, பாஸ் ஆயிருப்பாங்க. மூணாவது தடவையும் பாஸ் ஆயிருப்பாங்க. ஆனா ஏமா சேரல, பண வசதி இல்லைங்க, கவர்மெண்ட் கோட்டா கிடைக்கணும் அப்படிங்கிறதா தான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருக்கு சமுத்திரக்கனிக்கு இருக்கிற பணத்துக்கு எம்எல்ஏங்கிற பவருக்கு கவர்மெண்ட் கோட்டால பாவம் பிரியா பவானி சங்கருக்கு ஒரு சீட்டே வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனா கவலைப்படாதம்மா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுமா அப்படின்னாக்க, ஆந்திராவில் ஒரு நிலம் இருக்கு, எங்களுக்கு சொந்தமான நிலம், அந்த நிலத்தை நாங்கள் எத்தனையோ கஷ்டங்கள் வந்த போது கூட விற்கலை. ஆனால் அங்கே இருக்கிற அந்த ரவுடிகள், அந்த ரெண்டு ரவுடிகள் சொன்ன இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அதை அபகரிக்க பார்க்குறாங்க, இப்படி பண்ண பார்க்குறாங்க. ஒரு நாள் எங்கள் குலசாமி அங்கே போய் கும்பிடலாம் அப்படின்னு போனாக்கா அவங்க பூமி பூஜை நடத்திட்டு இருக்காங்க, அங்கே த இது போட்டுக்காங்க, வேலி போட்டாங்க, அப்படி இப்படின்ட்டுலாம் பிரியா பவானி சங்கர் சொல்ல, அம்மா அவங்க பெரிய ஆளுமா, அவங்க அவங்கள்ட்ட மோதுறது கஷ்டமா, நீ அந்த இடத்த வேணா அவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லுவாரு. என்னடா அது, யாரை பார்த்தாலும் அடிச்சு விட்டு வெளுத்தெடுக்கிற நம்ம விஷால் தம்பி, கத்தியும் அருவாளுமா தூக்கிட்டு திரியிற நம்ம விஷாலு, புரட்சி தளபதி விஷாலு ரத்னம், அவர் ஏன் நீ வீட்டை கொடுத்துருமா இடத்த கொடுத்துருமான்னு சொல்ற அப்படின்னாக்கா அவ்வளோ பெரிய கொடூரமானவர்கள் அப்படின்னு அந்த வில்லன்களை காமிக்கணுங்கிறதுக்காக ஹீரோவே மனமிறங்கி பின்வாங்குறாரு, ஜகா வாங்குறாரு அப்படிங்கிறதுக்காக ஹரிசார் கொடுத்துருக்கிற இன்னொரு பில்டப் இது. அதுக்கப்புறம் என்னடானாக்கா, டேய் யாரா அது, அந்த பொண்ணு பொண்ணு அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திட்டு இருக்கியா நீனு, யாரா அவ, என்னடா இது அப்படின்னு சமுத்திரக்கனி கேட்க, மாமா அதை எப்படி மாமா சொல்லுவேன் நான் அப்படின்னு சொல்ல, என்னடா அப்படின்னாக்கா டக்குன்னு பர்ஸ் எடுத்து காப்பாரு. பர்ஸில் பார்த்தா பிரியா பிரியா பவானி சங்கர் வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி photo, black and white photo. யாருடான்னு பார்த்தா பிரியா பவானி சங்கர் விஷாலோட அம்மா. ஆமா, படத்துல ரெண்டு பிரியா பவானி சங்கர், விஷாலுடைய அம்மாவா ஒரு பிரியா பிரியா பவானி சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு நடந்த ஒரு கலவரம் இருக்கே, பெரிய தகராறு இருக்கே, அந்த இடத்துல ஒரு பர்தா போட்டுக்கிட்டு அப்படியே வந்து இங்க வந்து வேலூர் பக்கத்துல வந்து ஒருத்தங்கள்கிட்ட அடைக்கலம் கேட்டு அங்க இல இலக்கட்டுல மளிகை காய்கறி மார்க்கெட்ல இலக்கட்டு வித்துட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அந்த அம்மாவுக்கு தப்பும் தவறுமான பொம்பளை அப்படின்னு சொல்ல, ஐயோ நம்ம பையன் இதெல்லாம் பார்த்துட்டானே, நம்மளை தப்பான பொம்பளைன்னு நம்ம பையன் நினைச்சிருவானேன்னு சொல்லிட்டு அவங்க தூக்குல தொங்குன்னு இது ஒரு சோகத்தை புழிஞ்சு நம்ம கண்ணீரை கர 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 கரன்னு கொட்ட வைக்கிற ஒரு சோகமான பிளாஷ்பேக்கு. ஐயோ அப்படின்னு இருந்தாக்க அதுக்கு அடுத்தாப்புல என் அம்மா மாதிரியே இருக்கா மாமா அந்த பொண்ணு, அதனாலதான் மாமா அந்த பொண்ணோட உசுரை காப்பாற்றணும்னு நான் போராடிட்டு இருக்கேன், அல்லாடிட்டு இருக்கேன்னு நம்ம விஷாலு சோகமா நடிக்கிறத பார்த்தாக்க காமெடின்னு கைதட்டுறாங்க. நமக்கு கைதட்டல் வர்ற பாவம் விஷால் நடிப்பு அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி படத்துக்குள்ளார அடுத்தடுத்தது என்னடா நடக்குதுன்னு பார்த்தாக்க, இப்ப அந்த பொண்ணு எங்கடா சாயந்தரம் ஊருக்கு கிளம்பி போயிடுச்சு மாமா நாலரை மணி பஸ்ல அப்படின்னு. டேய் மணி அஞ்சு தான் ஆகுது, காட்பாடி கூட போயிருக்காது, டக்குன்னு போ, அவளை கொண்டு போய் வீட்டில் விட்டு வா, கார் எடுத்துக்க போயிட்டு வா அப்படின்னு விஷால்கிட்ட சமுத்திரகனி அண்ணன் சொல்ல, விஷால் வண்டி எடுத்துட்டு ஜிப்சி, அந்த கில்லியில வரும்ல, ஏன் ஹரிசார் படத்துல வராது ஜிப்சி சும்மாவா? தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு இது இருக்கும்ல, இந்த வருஷத்து மாடலுங்க, இந்த வருஷத்து மாடல் இது வண்டிங்க, இந்த வருஷத்து மாடல் ஜிப்சிங்கன்னு, அத்தனை வருஷத்து மாடல் ஜிப்சியையும் சுமோவையும் என் தலைவர் இயக்குனர் ஹரி மாதிரி யாருமே படத்துல காமிச்சதே கிடையாது, சத்தியம் பண்ணி சொல்றேன். பார்த்தா வண்டி எடுத்துட்டு பஸ்ஸை போய் பஸ்ஸை நிப்பாட்டுறாரு. பஸ்ஸை நிப்பாட்டுவாரு, வாமான்னு. இல்லைங்க நான் பஸ்லேயே போயிடுறேன், இல்லை வாமா அப்படின்னு. பஸ்ஸுலேருந்து இறங்குனதுதான் தாமதம். அங்க ஒரு ஜிப்சி, இங்க ஒரு ஜிப்சி, அங்க ஒரு சுமோ, இங்க ஒரு டாடா ஸ்கை, அது எக்ஸ் சைலோ, அது இதுன்ட்டுலாம் பறந்து வந்து தெறிக்க விட அடிச்சு எல்லாரையும் துவம்சம் பண்ணிட்டு வண்டியில இட்டு விரட்டிட்டு போக, இது மாதிரி படத்துல ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல ஜிப்சியை விரட்டுறது, சும்மா பறக்கிறது, அப்படியே பறந்து போய் கீழே விழுந்து டம்முன்னு எரியறதுங்கிறதெல்லாம் எங்க ஹரி படத்துல எத்தனை தடவை காமிச்சாலும் எங்களுக்கு சலிக்குமா சொல்லுங்க? சலிக்கவே சலிக்காது.
படத்துக்கு பட்ஜெட் போடும்போதே எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு சுமோ வேணும், ஐம்பத்தஞ்சு ஜிப்ஸி வேணும், இத்தனை சைலோ கார் வேணும், அப்படி இப்படிலாம் தலைவர் எழுதி கொடுத்து அதெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கிட்டு தான் படப்பிடிப்புக்கே கிளம்புவாப்புல. அந்த அளவுக்கு இதுலேயும் தெரிக்க விட்டுருக்காப்புல. அதே போல் ஒரு இந்த படத்துக்கு வந்து அநேகமாக ஒரு ரீல் பேப்பர், ரீல்னாக்கா இந்த பிரிண்டிங் மிஷின் எல்லாம் அப்படியே கொண்டு வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த அந்த தார் ரோடு போடுறதுக்கு இன்ஜின் இருக்கு பாருங்க, அந்த இந்த வண்டி இருக்குல்ல, தார் ரோடு வண்டி, அந்த தார் வண்டியில் இருக்கிற ஒரு முதல் டயர் இருக்குல்ல, பெரிய வீடு, அதை தான் ரீலில் பேப்பர் டெய்லி பேப்பர்காரங்கெல்லாம் அதில் போடுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பேப்பர் பேப்பர் வந்து வேணும்னு கேட்டாப்புல. அதனால சமுத்திரக்கனி பேசுறாருன்னா பக்கம் பக்கமாக பேசுவார், விஷால் பேசுறாருன்னா பக்கம் பக்கமாக, விஜயகுமார் நம்ம ஹரிசாரோட மாமனார், அவரு கால் ஊனமாகி வயதான காலத்தில் இருப்பார், அவரும் பக்கம் பக்கமாக பேசுவாங்க. அவங்க பொண்ணு துளசி, அவங்களும் பக்கம் பக்கமா. அவங்க பொண்ணு நம்ம ஹீரோயின் பிரியா பவானி, அவங்களும் பக்கம் பக்கமா. ஏன் இல்லை பக்கம் பக்கமா. அப்புறம் இந்த படத்துக்கு உண்டான செலவுல வந்து அநேகமாக ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா கூட பட்ஜெட் செலவாயிருக்கு. ஏன்னாக்கா படத்துல இருக்கிற அந்த முக்கியமான வில்லன் அந்த முரளி சர்மா இருக்கிறாரு, அவர் போடுற பவுடர் இருக்குல்ல, அடேங்க அப்பா, உங்கூட்டு பவுடரு எங்கூட்டு பவுடர்லாம் இல்லைங்க, மொத்த பான்ஸ் கம்பெனிக்காரனுக்குமே நம்ம பணத்தை கட்டி வாங்கினாதான் உண்டு, அவ்வளோ பவுடர் போடுவார். சரி பவுடர் அவர் பெரிய பெரிய கொள்ளக்காரங்க, ஊரடிச்சு உலையில போடுறவர் அந்த வில்ல. அவன்கிட்ட இருக்கா நிலம் புடுங்கு, இவன்கிட்ட இருக்கா நிலம் புடுங்கு, அந்த பங்களாவை புடுங்கு, இந்த மனையை புடுங்கு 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 புடுங்குன்னு புடுங்கி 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 சம்பாதிக்கிறவர். பாவம், அவ்வளோ பெரிய வீடு இருக்கும், அவர் வேஷ்டி மாத்திக்கிறதுக்கு கூட இடம் இருக்காதுங்க. அவருடைய ஆளுங்க ஐம்பது பேர் நிற்பாங்க, இவர் அங்கே இங்கெல்லாம் பவுடரை போட்டுட்டு அண்டர்வாயரோட வந்து வேஷ்டியை கட்டிட்டு வருவார். ஏன் இந்த படத்துல வில்லன்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. பாவமான ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. பாத்தீங்களா வில்லன் பாத்தீங்கன்னாக்கா டப்பா டப்பாவா டின் டின்னா அடுக்கி வச்சிருப்பாங்க, கோடி கோடியா சம்பாதிப்பாங்க, எல்லாருக்கும் அடியாளுகளுக்கெல்லாம் அவ்வளோ காசு கொடுப்பாங்க, சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, கறியெல்லாம் தெரியும். ஆனா ஐயோ பாவம்னு நம்ம இவதில் இருப்பாரு, யாரு நம்ம ஜெயிலர் படத்துல வில்ல மலையாள கேரக்டர், அவரு அவரு பாவமான இடத்துல இருப்பார்ல, அது மாதிரி நல்ல ஒரு இடங்க. ஆனா அவர் என்னடா இப்படி இருப்பார். சரி, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபிளாட் இது மாதிரி பிடிக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி, ஏய் வாடா அவன் இன்னைக்கு பூமி பூஜை போடுறான் வாமா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா பவானி சங்கரை கூட்டிட்டு போய், டேய் இவ தான்டா இந்த இடத்துக்குரியவ, இவ இல்லாம நீங்க எப்படிடா நீங்க பூமி பூஜை இந்த இடத்துல போடுறீங்க, இவ தான்டா பூமி பூஜை போடணும், ஆமா அந்த மனையில நீ உட்காரு அப்படின்னு. மனையில அந்த பூமி பூஜை போடுற அந்த மனையில பிரியா பவானி சங்கர் உட்காந்துருவாப்புல. சாமி பூஜை முடியும் போது ஒரு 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 மூட்டை தருவிய, என்ன மூட்டை அதை கொடு அப்படின்னுவாரு. அதான் அந்த பூர்ணாகுதி அப்படின்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்துல. அந்த பூர்ணாகுதியில எல்லாத்தையும் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதை தான் கடைசியா போடுவாங்க. அதை டக்குன்னு போடு நெருப்புல யாகத்தில் போடு அப்படின்னு விஷால் சொல்ல, அந்த பொண்ணு ஐயோ பாவம்னு டைரக்டர் வேற சொல்லியிருக்காரு, விஷாலு வேற மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரியா பவானி சங்கர் பேந்த பேந்த முழிச்சு அதை அதுக்குள்ளார போட்டாக்க, டேய் இந்த மூட்டையை போட்டாச்சு, இந்த யாகசாலைய இவங்க செஞ்சதான் அர்த்தம், இந்த இடம் இவங்களுக்கு தான் சொந்தம். டேய் என்னடா இது காமெடியா இருக்கு, யாகசாலை பூஜையில போட்டாக்க இதாயிடுமா, அவங்க இடங்கிறதுக்கு நியாயம் இருக்கு, ரைட்டு. இந்த மாதிரி எல்லாம் கதைகள் கதைகளா ஓடினே இருக்கும். அப்ப படத்துல ஒரு சீன் இருக்கு, ஒரு ஐயர் கேரக்டர், ஒரு பிராமண கேரக்டர். இது எக்ஸல் சூப்பர் இருக்குல்ல, எக்ஸல் சூப்பரா ஹெவி டியூட்டியான்னு தெரில நமக்கு. ஹரிசார் படத்துல பெரிய பெரிய வண்டியா பார்த்ததுனால இது எக்ஸல் சூப்பரா ஹெவி டியூட்டியான்னு தெரில. ஒரு ஐயர் குறுக்க போவார், டக்குன்னு அந்த பக்கம் போவார். ஒவ்வொரு தடவையும் பிரியா பவானி சங்கர் வீட்டுக்கு காவல் காக்கிற அங்கேயும் இங்கேயுமா டீ கடையில அங்கங்கெல்லாம் உட்காந்துருக்கிற விஷாலை கவனிச்சுட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த வண்டிக்காரரை, அந்த ஐயர், அந்த பிராமண கேரக்டரை இவங்க வண்டி விஷாலுடைய வண்டி மோத வந்துடும். ஓ என்ன பார்த்து வர மாட்டியா, என்ன வேணும் உனக்கு, எனக்கு அவர் தான் வேணும் அப்படின்னு விஷாலை கம்பேர். ஒருவேளை அப்ப விஷால் வந்த வண்டி மட்டும் ஐயர் வண்டியில மோதலைன்னு வைங்களேன், அப்ப ஐயர் பேருந்து பேசாம தேமேனு போயிருப்பாரோ நம்ம தெரியல. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவரு டக்குன்னு குறுக்கால நான் தான் வந்தேன், அவர்கிட்ட நான் பேசணும், விஷால்கிட்ட ரத்னத்திட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லணும்ல, அப்படி இருக்காரு. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு யோகி பாபு கேட்பாரு. எனக்கு அவா தான் வேணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. ஏட்டியா என்ன அப்படின்னா, கொஞ்சம் எங்க ஆத்துக்கு வாங்கோ, இந்த ஊர்லயே கோயில்லையே திருத்தணி கோவில்ல பெரிய பட்டாச்சாரியார் எங்க தாத்தா தான், அவர் உங்களை பார்க்கணும்னார் அப்படின்னு. திருத்தணி கோவில்ல எதிரா பட்டாச்சாரியார், பெருமாள் கோவில்ல தான் பட்டாச்சாரியார், இங்க வந்து சிவாச்சாரியார், குருக்கள், இப்படிதானே இருக்கும். இப்படியெல்லாம் நம்மளால கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் கோவில் கோபுரத்தையும் கோவில் மணி சத்தத்தையும் போட்டு கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் போடுற ஹரி சார் அப்படியெல்லாம் செஞ்சிருவார் என்ன. சரி, திருத்தணி முருகன் கோவில், அந்த கோவிலில் இருக்கிற அக்ரஹாரம், அந்த அக்ரஹாரத்தில் நாமம் போட்டிருக்கிற பட்டாச்சாரியார்கள் வைஷ்ணவாஸ் அப்படின்னு காமிச்சிருப்பார். பார்த்தா அங்கே நம்ம ஓஜி மகேந்திரன்லேருந்து அவங்க இதுன்னு ஏகப்பட்ட பேர் அந்த பிராமண குடும்பத்தில் இருப்பாங்க. நண்டு ஜிண்டுமா பேர குழந்தைகள்லாம் இருக்கும். பார்த்தா நாங்கள் எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதினெட்டு லட்சம் ரூபா பணம் இருக்குது, இந்த பணத்தை அப்படியே உனக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஏன் எனக்கு தெரியுங்க, நாங்கள் ஒரு விஷயம் சொல்லுவோம், அதை நீ செய்யணும். என்ன செய்யணும்? அந்த ராயுடுவை கொன்னுடணும். ஏ நேயா ஐயரா இருந்துக்கிட்டு இப்படி பூஜை புரஸ்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இப்படி சொல்றீங்க, உனக்கு இந்த பதினெட்டு லட்சம் ரூபா பத்தலைனாக்க நாங்கள் personal loan, house loan, heavy loan, அந்த லோன் இந்த லோன்லாம் போட்டு நாங்கள் இருபத்தெட்டு முப்பது லட்சம் ரூபா கூட தயாராக இருக்கோம், நீ அவனை கொல்லணும்.
அவனை துவம்சம் பண்ணணும், அசுர வதம் பண்ணணும். ஏ என்னையா நானே அதெல்லாம் பண்ணக்கூடாதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறேன், நீங்க என்னடானாக்க இம்புட்டெல்லாம் பேசுறீங்க நீங்க. யோ பேசாம இருங்கய்யா, இவ்வளவு வன்மம், இத்தனை வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வன்மம் இது அப்படின்னுவாங்க. இருபத்தஞ்சு வருஷம் வன்மமா, யோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்கய்யா என்னையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷால் அதானே ஹீரோ, அதானே ஹீரோவோட அழகு, வன்மம் கூடாது, வன்முறை கூடாது. ஆனா இவர் மட்டும் பட்டம் முழுக்க கத்திங்க. ஆஹ் இந்த படத்துக்கு உண்டான செலவுகள்ல முக்கியமான செலவு என்ன தெரியுங்களா? கத்தி. ஒரு கத்தி கபடாலாம் சொல்றோமே, கத்தி கபடா, சுருள் கத்தி, அந்த கத்தி இந்த கத்தி, கைத்தோட இருக்கிற கத்தி, கயிறு இல்லாம இருக்கிற கத்தி, பெரிய கத்தி பெரிய அருவா, சின்ன கத்தி சின்ன அருவா, இப்படின்னு ஒரு ஐநூறு விதமா நீங்க தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நிறைய செலவுகள் ஆயிருக்கும். அநேகமா இந்த படத்துக்கு உண்டான பட்ஜெட்டு, வில்லனுக்கான பவுடர் இருக்கு, ஹீரோவுக்கான கத்தி கபடால இருக்கு, அவ்வளவு இது இருக்கு. போதா குறைக்கு வண்டியை வேற போட்டுட்டு சல்லு முழுன்னு போறாங்களா, பெட்ரோல் செலவு வேற. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த ஐயர் வீட்டில் சொல்லிட்டு, ஐயோ அமைதியா இருங்க, ஏன் அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க, இந்த மாதிரி பாவத்தை சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்து போவார். அப்படி நடந்து போகும்போது அந்த வீட்டை அப்படி திரும்பி பார்ப்பார். வீட்டுக்குள்ளார கட்டு. இதுக்கு என்ன காரணங்கிறத டைரக்டர் டச்சு அங்கே அர்த்தாப்புல வச்சிருக்காரு. அப்படியே இருக்குங்க கதை, எங்க போகுதுன்னு தெரியல. நான் சொல்ல புரியுது உங்களுக்கு கதை? ஆனா கதை போகுது போகுது போகுது. ஓ நீங்க இன்னும் கொஞ்சம் சாம்பார் சாப்பிடுங்க. ஐயோ போருங்க, சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டா போதும். நம்ம விருந்தாளி வீட்டுக்கு போய் சாம்பார் நல்லா இருக்கு அப்படின்னாக்க இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றிக்கங்க, அப்புறமா ரசம் ஊற்றிக்கங்க. இல்லைம்மா போருமா, இல்லை இல்லை சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, நல்லா விரும்பி நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு ரெண்டாவது தடவையும் சாம்பார் ஊற்றுவாங்க. மூணாவது தடவை மோர் போதுங்க, ரசம் எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரமாதம் இருக்கும் அப்படின்னு ரசத்தை கொடுப்பாங்க. நம்ம திக்கி திணறி இருப்போம், டப்புன்னு மூணு கரண்டியை பாயசத்தை போடுவாங்க, முந்திரி பருப்பு அது இதெல்லாம் போட்டு. ஐயோ சாமி இது திணற திணற தின்னுட்டு இருக்கோமாடா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி நம்ம ஹரிசாருக்கு இந்த கதையை முடிக்கிறதுக்கு மனசே வரல. கதையை முடிக்கிற மாதிரி இருக்கு, கதையை அங்க ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறார், அங்க ஒரு கதையை ஆரம்பிக்கிறாரு. யாரு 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 அப்படின்னு சொன்னாக்க அங்க என்ன பா பார்த்தாரு அப்படிங்கிறத அதுக்கப்புறமா சொல்லுவார். சமுத்திரக்கனி இதுல ஒரு பதினஞ்சு பதினஞ்சு தடவை சமுத்திரக்கனிக்கு என்ன வேலைனாக்க, சமுத்திரக்கனி காதுல போன் இருக்கும். ரத்னம் எங்க இருக்க? போதும் அவங்கள பாதுகாத்தது, நீ உடனே வந்து சேரு. ரத்னம் எங்க இருக்க? ரத்னம் வந்துரு, ரத்னம் அந்த பொண்ணை பாத்துக்க. இப்படி போன்லயே பதினஞ்சு தடவை டைலாக் அவருக்கு. எதிர்முனையில யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, சும்மா நடிப்பு தானே, ஐயோ பாவம், இது மாதிரிலாம் இருக்கும். கடைசியில பார்த்தாக்க அப்பதான் சொல்லுவாங்க, யார் தெரியுமா அந்த ஐயர், யார் தெரியுமா அந்த குடும்பம், எதுக்கு இருக்கிற இடத்துக்கு அடிக்கடி போற? காரணம் இருக்கு. என்ன காரணம்? உடனே பட்டனை அவுத்து அப்படி காப்பார். யாரு? ரத்தம். யாரு? விஷால்.
என்னடா டக் பூணுல உள்ள போடுவார். கதை ஆரம்பிக்கும். பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் பஸ்ஸை எல்லாம் முடி ஒடித்து லாரிகளை எல்லாம் நிறுத்தி ஒவ்வொருவரையும் கவிழச் செய்து காதுகளை அரித்து கழுத்துகளை அரித்து செயினை பறித்து அப்படியெல்லாம் செஞ்சு ரத்த கொலவெறியோட ரத்த கலரியோட நகைகளை எல்லாம் பறித்த கூட்டம் இருக்கே, அந்த கூட்டத்தை கண்டுபிடிப்பதற்கு வந்த போலீஸ் அதிகாரியை காமித்திருப்பார்கள். அவர்தான் நடிகர் கணேஷ் வெங்கட்ராமன். சரி, அந்த கணேஷ் வெங்கட்ராமன் அந்த அந்த சமயத்தில் ஒரு பெண்ணை, வேறு ஜாதி பெண்ணை காதலிப்பார். அந்த ஐயர் குடும்பத்தை சேர்ந்த கணேஷ் வெங்கட்ராமனை அவரது காதலையும் அந்த ஒய்ஜி மகேந்திரனுடைய குடும்பம் ஏற்றுக்கொள்கிறது. ஜாதி வித்தியாசம் எல்லாம் பார்க்காமல் அரவணைக்கிறது, கல்யாணத்தை நடத்துகிறது. அந்த கணேஷ் வெங்கட்ராமனின் அந்த குழந்தையே நீதாப்பா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்க, அந்த கணேஷ் வெங்கட்ராமனோட மனைவி தான் நம்ம பிரியா பவானி சங்கர். அந்த கணேஷ் வெங்கட்ராமனுக்கும் பிரியா பவானி சங்கருக்கும் பிறந்தது தான் இந்த ரத்னம்ங்கிற நம்ம சிங்கத்தமிழன், சங்கத்தமிழன், புரட்சி தளபதி அண்ணன் விஷால். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க இவங்க தான் கழுத்து இருக்கிறது, காது இருக்கிறது, வண்டியை நிப்பாட்டி கொள்ளையடிக்கிறவங்க, திருடுறவங்க யாரு தெரிஞ்சிடும். யாரு கொள்ளையடிக்கிறது? நம்ம பிரியா பவானி சங்கர் இருக்காங்கல்ல, அதாவது மிஸ்ஸஸ் கணேஷ் வெங்கட்ராமன், அவருடைய சொந்த தம்பி தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, சகோதரர் தான் இது மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு கூட்டா சேர்ந்துக்கிட்டு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு கதவெல்லாம் சாத்திட்டு, வெளிக்கதவெல்லாம் சாத்திட்டு, உள்கதவையும் சாத்திட்டு தப்பு தப்பு தப்புன்னு ஓட, ஐயோ இவங்களை வந்து நம்ம விட்டா நம்மளை மாட்டி விட்டுருவாங்க, போலீஸ்கார இது மாமாட்ட மாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்ல அந்த போலீஸ்கார மாமா கணேஷ் வெங்கட்ராமனும் மனைவி அதாவது சகோதரி பிரியா பவானி சங்கர் வர அந்த ஜீப்பை பாதாளத்துல பள்ளத்து மேட்லேருந்து பள்ளத்துல தள்ளி விட அங்கிருந்து நீ தப்பிச்சு போயிடு, எப்படியாவது நம்ம குழந்தையை காப்பாத்து, எப்படியாவது என்ன போனா பரவாயில்ல, ஏன் உசுரை பத்தி கவலைப்படாத, நீ எப்படியாவது. இதுதான் நம்ம எத்தனையோ தமிழ் சினிமாவில் நம்ம இதான் இதா இருக்கே அப்படி சொல்ல, வயதான கர்ப்பிணியாக இருக்கிற அந்த பிரியா பவானி சங்கர் பர்தாவெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து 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 சேர்ற இடம் தான் வேலூர். அங்கதான் அந்த சின்ன பையன் வளர்றான். அவன் தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் ரத்னம், அதான் நானு அப்படின்னு சொல்ல நமக்கு எப்படி கண்ணீர் வரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் கடந்து இதுக்கு நடுவுல நான் உங்களை காதலிக்கிறேங்க, அம்மா என்னை காதலிக்காது, நான் உங்களை லவ் பண்றேங்க, அம்மா வேணாம், நான் உங்களை விரும்புறேங்க, வேணாம், நாங்க நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேங்க, வேணாம் வேணாம் வேணான்னே சொல்ற ஹீரோ இந்த படத்துல தாங்க, வேற எந்த படத்துலையுமே கிடையாது. ஏன்னா படத்தினுடைய கதை நாயகி அதாவது நம்பர் டூ பிரியா பவானி சங்கரை தன்னுடைய அம்மாவாவே நினைக்கிறார் விஷால்.
இப்படியாக கடை கதைகள்லாம் போய் கடைசியில் ஃபைட்டு அதிரி புதிரி. திருப்பதியில் இது கா காலேஜுக்கு போய் சீட்டு பணத்தை கட்டினாக்கா கவர்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைக்குது பிரியா பவானி சங்கருக்கு. நீட் எக்ஸாம் நாலு தடவை எழுதி பாஸ் பண்ணின அந்த பொண்ணுக்கு டாக்டர் ஆகணுங்கிற கனவுல இருக்கிற அந்த பொண்ணுக்கு சீட்டு கிடைக்குது. அவர் தப்பிச்சு போற இடம் தான் நமக்கு தெரியுமே. தூத்துக்குடியிலேருந்து அது இந்த இத்தனை நிமிஷம், அங்கேருந்து ஏர்போர்ட் இத்தனை நிமிஷம், அப்படி இப்படின்னு நம்ம சிங்கத்திலேயே தலைவர் சூர்யாவை வச்சு தெறிக்க விட்டவர் அஜய் ஹரி சார். அது மாதிரி இவங்க அங்கேருந்து கிளம்பி இங்கே வர, இங்கேருந்து கிளம்பி மீனம்பாக்கத்துக்கு வர, மீனம்பாக்கத்துலேருந்து ஆந்திராவுக்கு போக, ஸோ அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது இருக்குல்ல. எக்ஸாமில் பணம்லாம் கட்டிட்டியா, ரைட் ரைட் வா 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 அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு ஐடியா, இங்கேருந்து ஒரு ஐடியா, டக்குனு எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு பிரியா பவானி சங்கர் சொல்ல ஏர்போர்ட்லேருந்து எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் வந்துட்டாங்கண்ணே, அவங்கள மட்டும் காணும், எப்படியாவது பிடிக்க அப்படின்னு அவங்க சொல்ல, இங்கே என்னடானாக்கா மயங்கி விழுந்துட்டாங்க. அங்கே கூட்டு போய் வே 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 வேன்னு போகும். பார்த்தா ஆம்புலன்ஸ்ல அவங்க தப்பிச்சிடுறாங்க. அடேங்கப்பா, ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட். நம்ம தலைவருக்கு சொல்ல வேணும் மாமா அப்படின்னு ஒரு சமுத்திரக்கனிட்ட, என்ன எனக்கு ஒரு டாரஸ் வண்டி வேணும். டாரஸ் வண்டி தான் அது பேர். இந்த கல் ஜல்லியில் ஜல்லிக்கல்லாம் ரோடு போகிறதுக்கு கல் அதெல்லாம் எடுத்து போகிற டாரஸ் வண்டி தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக காதில் விழலை. ஏன்னா பட்டம் முழுக்க தேவி ஸ்ரீ பிரசாத் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். இறைச்சல் தெறிக்க விடுகிற மியூசிக் எல்லா இடத்துலையும் பில்டப் சீன் மியூசிக் தான் தெறிக்க விட்டுருப்பார். அதே போல் பாட்டு எல்லா படத்து பாட்டுமே ஏதோ ஒரு பாட்டை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். உன்னை நான் அறிவேன் அப்படின்னு ஏதோ பாட்டு, நிறைய பாட்டு இந்த மாதிரி ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. அது ஒரு பா ஆனால் நல்ல இசையமைப்பாளர். அதே போல் ஹரி சார் எனக்கு ரொம்ப பிடித்த இயக்குனர் தான். ஆனால் என்ன பண்ணுறது, விஷால் அதுக்கு மேலே எனக்கு பிடிக்கும். கடைசியில் டாரஸ் வண்டி கல், தார் ரோடு போகிறதுக்கு உண்டான கல். ஏன்டா அது படத்தில் புதுசாக இருக்கட்டுமே, ஜிப்சி எப்போ பார்த்தாலும் சைலோ இன்னோவானே வச்சுருக்கோம், புதுசாக இருக்கட்டுமே அப்படின்னு ஹரி சார் நினச்சாரா இல்லை விஷால் ஆசைப்பட்டாரான்னு தெரியல. அந்த டாரஸ் வண்டியில சர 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 சரன்னு போய் திரும்ப பைக்குகள், திரும்ப வாகனங்கள், திரும்ப ஜிப்சிகள்லாம் பறா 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 பற சும்மா பறக்கும். அப்படியே டம்முன்னு கீழே வந்து வெடிக்கும், டம்முன்னு வெடிக்கும் அப்படியே. இது மாதிரிலாம் நிறைய படத்துல இது மாதிரி இந்த படத்தில் எத்தனை முறை வண்டிகள், வாகனங்கள், ஜீப்புகள், ஜிப்சிகள் மேலே சென்று பறந்து கீழே விழுந்து எரிந்தன அப்படின்னு போட்டியே வைக்கலாம். என்னவே முடியாது, அவ்வளோ தூரம். இப்படியாக அப்படியாக அப்படி இப்படின்னு ஒரு வழியாக ரத்னம் பார்த்து விட்டு வந்தோம். அந்த படத்தை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் சந்தோஷம், மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களிடம் பகிர்ந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சி. ஆமா, ஆ மற்றபடி இந்த ரத்தம் தெறிக்குதுங்க. ஆ இந்த பட்ஜெட் படத்துக்கான பட்ஜெட் அதிகரித்ததுல பவுடருக்கு எப்படி முக்கியத்துவம் இருக்குதோ அதே போல இந்த ஜிப்சி வண்டிக்கு அதுக்கு உண்டான இதுக்கெல்லாம் எப்படி முக்கியத்துவம் இருக்கோ, கத்தி இப்படி ஒரு கத்தி, இவ்வளோ பெரிய கத்தி, அவ்வளோ பெரிய கத்தி, சரக்கு சரக்கு குத்திக்கிட்டே இருக்காரு விஷால். குத்துங்க எஜமா குத்துங்க அப்படின்னு சொல்லி சிவப்பு ரோஜாக்களை வருமே, குத்தி தெறிக்குது ரத்தம் அப்படியே. படத்தினுடைய டைட்டிலேயேங்க அந்த தமிழக ஆந்திரா பார்டர் காமிக்கும் போது அப்படியே தெரிச்சு அந்த தமிழக பார்டர் ஆந்திரா பார்டர் ஆர்ட் டைரக்டர் பிரமாதமா அதுலேருந்து அப்படியே ரத்த துளி அப்படியே வந்து ஒரு இடத்துல நிற்கும், ரத்னம் அப்படின்னு வரும். ஏண்டா இதுக்கு ரத்தம்னே பேர் வச்சிருக்கலாமேடா அப்படின்னாக்க நம்ம விஜய் ஆண்டனி முன்னாடியே ரத்தம்னு வச்சிட்டதுனால இது சிகப்பு ரத்தம், பச்சை ரத்தம் அப்படி இப்படின்னு கூட வச்சிருந்துருக்கலாமோ என்னமோன்னு தோணுது. ஆனா இதுக்கு ஏன் ரத்னம் அப்படின்னு பேர் வச்சாரு அப்படிங்கிறது தெரியல. படம் முழுக்க விஷாலுடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. பிரியா பவானி சங்கர் படம் முழுக்க நீங்க என்ன செய்யணும், பேந்த பேந்த முழிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. படம் முழுக்க அம்மா பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. துளசி மாதிரியான நடிகர், விஜயகுமார் மாதிரியான நடிகர், ஜெயபிரகாஷ் மாதிரியான நடிகர், சமுத்திரகனி மாதிரியான நடிகர், யோகி பாபு யோகி பாபு காமெடியை சொல்லவே இல்லை. சும்மா நாயே பேரு கவுண்டமணி என்ன செந்தில திட்டுவார்ல, அது மாதிரி இவங்க அப்பைக்கப்ப யோகி பாபு வந்து இப்போ சு சுற்றியில் இருக்க சுற்றி இருக்கிறவங்கள திட்டுறதும் நம்ம மொட்டை இவரை ராஜேந்திரனை திட்டுறதுமா இதுதான் காமெடி அப்படின்னு சொல்லுவாங்க. திட்டுறதாடா காமெடி, அதெல்லாம் எயிட்டிஸோடய முடிஞ்சிருச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. நானும் எயிட்டிஸ் தான், ஆனால் எனக்கே அந்த திட்டுற காமெடியெலாம் சரி பண்ணுறது. மற்றபடி இந்த ரத்தத்தை இது சாரி ரத்னத்தை கண்டு கழித்து விட்டு உங்களிடம் பேசியதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு திரைப்பட விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். யானை ஏன் வந்துச்சு தெரியுமா, பூனை ஏன் குறுக்கால புந்துச்சு தெரியுமா, இப்படி இப்படிலாம் டைலாக் வரிசையாக வரும்ல ஹரி சார் படத்தில். அது மாதிரி எதுவும் எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா ஹரி சார் கேட்டு வாங்கின அந்த டைலாக்கை. வணக்கம்.